இந்தியா கூட்டணி நேற்று ஆலோசனை நடத்தியிருக்காங்க. அடுத்த கட்டமா என்ன முடிவு எடுக்க போறாங்க? 8ஆம் தேதி பிரதமராக மோடி பதவி ஏற்கிறதா சொல்லியிருக்காங்க.
நேற்று ஒரு ஆலோசனை கூட்டம் நடத்தப்பட்டது. முதல் கட்டமாக நடந்த ஆலோசனை கூட்டம். அடுத்த கட்டம் ஆலோசனைகளுக்கு பிறகுதான் என்ன முடிவுகள் என்பது மிக தெளிவாக தெரியும். இந்த தேர்தலின் முடிவுகள் என்பது மக்கள் மிக தெளிவாக பிரதமர் மோடி அவர்களுடைய ஆட்சிக்கு எதிராக, அவர்களுடைய கருத்தியல்களுக்கு எதிராக தந்திருக்கக்கூடிய முடிவுகள் தான் இந்த தேர்தல் முடிவுகள் என்பது. அதை யாருமே மறுதளிக்க முடியாது. பிரிவினைவாதம், பிரிவினை, மக்களை பிரித்தாளக்கூடிய மதத்தின் பேராலோ ஜாதியின் பேராலோ மொழியின் பேராலோ தேர்தல் நேரத்திலே ஒருவருக்கு ஒருவர் பகையை உருவாக்கக்கூடிய அளவிலே அவர்கள் செய்து கொண்டிருக்கக்கூடிய அரசியலுக்கு எதிரான ஒரு தெளிவான முடிவை மக்கள் தந்திருக்கிறார்கள். அதனால இதற்கு தார்மீக பொறுப்பேற்று அங்கே இருக்கக்கூடிய தலைவர்கள் மக்களுடைய தீர்ப்பிற்கு தலைவணங்க வேண்டும் என்பதுதான் நியாயமாக இருக்க முடியும்.
வருகின்ற
நாடாளுமன்றத்துல இப்ப இருக்கக்கூடிய இடத்துல இருந்து காந்தியடிகளுடைய சிலையும் அம்பேத்கருடைய சிலையும் அந்த இடத்துல இருந்து அகற்றதுக்கான வேலை நடந்துட்டு இருக்கு. காங்கிரஸ் கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க.
ஏங்க, இந்த ஆட்சியில இவங்க அகற்றலைன்னா கூட முடிந்தவரை அவர்களே எழுந்து போயிடலாம்னு நினைப்பாங்க. அந்த அளவுக்கான ஒரு ஆட்சி தான் நடைபெற்று கொண்டிருக்கிறது.
மேடம், இன்னைக்கு பிரேமலதா விஜயகாந்த் அவங்க முக்கியமான குற்றச்சாட்டு வச்சிருக்காங்க. ஏன்னா விஜய் பிரபாகரோட அவங்களுக்கு எண்ணப்பட்ட வாக்கு வந்து சரியான முறையில எண்ணப்படல, இது வந்து மறுபடியும் மறு வாக்கு எண்ணிக்கை நடைபெறணும்னு சொல்லியிருக்காங்க. அது பத்தி உங்களுடைய
இல்லைங்க, அவங்களுக்கு அப்படி ஒரு சந்தேகம் இருக்கும் என்றால் அதை சரி செய்து கொள்வதற்கு நிச்சயமா தேர்தல் கமிஷன்ல சட்டப்படியும் பல வழிகள் இருக்கு. அதனால நிச்சயமா அவங்க பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. தேர்தலில் எனக்கு தெரிந்த தமிழகத்தை பொறுத்தவரை நியாயமாகத்தான் தேர்தல் நடந்திருக்கிறது.
வருகின்ற தேர்தலை பொறுத்தவரையும் அதிமுக வந்து ஒன்றிணைந்து, அதாவது இந்த ஓபிஎஸ், இபிஎஸ், சசிகலா எல்லாம் ஒன்றிணைந்து அடுத்த தேர்தலை சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்ற மாதிரி பேசிட்டு இருக்காங்க. அதை பத்தி.
அதான் அந்த கட்சியில செய்ய வேண்டிய முடிவு. நான் அவங்களுக்கு ஆலோசனை சொல்ல முடியாதுல்ல. சில பேர் என்னை அழைக்கிறாங்க. ஒவ்வொருத்தரும் உடைய கட்சியும் வளர்ப்பதற்கு நான் முடிவுகள் செய்ய முடியாதுல்ல.
மேம், தமிழகத்துல பாத்தீங்கன்னா 40க்கு 40 திமுக கூட்டணி வென்றிருக்கு. சில இடங்கள்ல பாத்தீங்கன்னா அதிமுக டெபாசிட் இழந்திருக்கு, பாஜக டெபாசிட் இழந்திருக்கு. பாஜகவின் நிலைமை மோசமாக இருக்கிறது. இதை பத்தி உங்களுடைய கருத்து என்ன? தமிழகத்துடைய காங்கிரஸ்.
இல்லைங்க, 10 வருஷத்துக்கு முன்னாடி பிஜேபி நாடாளுமன்ற தேர்தலில் 2 இடத்துல வெற்றி பெற்றிருக்கிறாங்க. அவங்க பெற்றிருக்கக்கூடிய மொத்த வாக்கு எண்ணிக்கை அப்படிங்கிறது 19% இருந்தது. இன்னைக்கு அவங்க பெற்றிருக்கக்கூடிய வெற்றி என்பது எந்த இடத்துலையுமே கிடையாது. பல இடங்கள்ல கிட்டத்தட்ட ஸ்டார் வேட்பாளர்கள் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு இப்போ தமிழிசை போன்றவர்கள்லாம் 12 இடத்துல அவங்க தேர்தலில் போட்டியிட்டு இருக்கக்கூடிய அந்த சூழலில் கூட பிரதமர் 10 முறைக்கு மேல் தமிழகத்திற்கு வந்து பிரச்சாரம் செய்திருக்கக்கூடிய அந்த சூழலில் திரு அண்ணாமலை அவர்கள் வந்து தமிழ்நாடு முழுவதும் சென்று நடை பயணம் செய்து பிரச்சாரம் செய்து தென் தமிழகத்துல ஒரு இடத்துல கூட திமுக ஜெயிப்பதற்கு வாய்ப்பே இல்லை என்று சொன்ன பிறகு இப்பொழுது அவங்க பெற்றிருக்கக்கூடிய வாக்குகள் அப்படிங்கிறது 18% தான். அதனால 10 வருஷத்துக்கு முன்னாடி, அதுவும் ஆட்சி பொறுப்புல மத்தியில இருந்த பிறகு கிட்டத்தட்ட எத்தனையோ கோடிகள் செலவு செய்யப்பட்ட பிறகும் அவங்க பெற்றிருக்கக்கூடிய வாக்குகள் என்பது சரிந்து கொண்டிருக்கிறதே தவிர எந்த வளர்ச்சியும் நான் பார்க்கல.
இறைச்சி வெட்டுவதற்கான
மேடம், அண்ணாமலை அவர்களுடைய புகைப்படத்தை ஒரு ஆட்டு கழுத்துல மாட்டி நடு ரோட்ல வந்து பலி கொடுக்குற மாதிரியான வீடியோக்கள்லாம் வைரல் ஆகுது. இது போல செயலை எப்படி பாக்குறீங்க?
இல்லைங்க, நான் அந்த வீடியோக்களை பார்க்கல. அது அவர் தான் அடிக்கடி ஆடு ஆடு மேய்த்ததெல்லாம் பேசிட்டு இருக்கிறது. அது இந்த வீடியோ மீம்ஸ் போடுறவங்களுக்கு திரும்ப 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 வந்து தினம் அதை பத்தியே பேசி ஞாபகப்படுத்தி கொண்டிருக்கிறார். ஆனா யாரையுமே கொச்சைப்படுத்த வேண்டிய அவசியம் இல்லை, யாருடைய மனதையும் புண்படுத்த வேண்டிய அவசியம் இல்லை.
இப்போ கனிமொழி அவர்கள் பாஜக வந்தா கண்டிப்பா நான் வந்து பதவி விலகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நேற்று வந்து அண்ணாமலை சொல்லியிருக்காரு.
பாஜக பெரியார் வாழ்கன்னு சொல்ல ஆரம்பிக்கட்டும். ஆனா ஒன்னே ஒண்ணு, அவங்க கட்சியை வளர்க்கறதுக்கு நாங்க போக வேண்டிய அவசியம் இல்லை. திராவிட முன்னேற்ற கழகம் தான் எனக்கு தெரிந்த இயக்கம், நான் நம்பிக்கை வைத்திருக்கக்கூடிய இயக்கம். அதனால என்னை இங்கிருந்து யாரும் எதுக்காகவும் வந்து அசைக்க முடியாது. அதை தாண்டி அவங்க கட்சியை வந்து வளர்க்கறதுக்கு என்னுடைய வேலை இல்லை.
அதே போல என்னை ஆடை வெட்டுறதுக்கு பதில் என்ன வேணா தொட்டு பாருங்க, ஆடுகளை வெட்ட வேண்டாம், என்ன வேணா தொட்டு பார்க்க சொல்லுங்க திமுக காரர்கிட்ட அப்படின்னு சொன்னீங்க.
என்னங்க, ஆடு வெட்ட வேணா அவரை தூத்துப்பாரு.
பாருங்க
என் மீது கோபம் இருந்தால் ஆடை வெட்ட வேண்டாம், என் மீது கை வைத்து பாருங்கள் சொல்லி ட்விட்டு போட்டிருக்காரு.
பாருங்க.
இல்லைங்க, ஆடு வெட்டி பிரியாணி போட்டு குழம்பெல்லாம் வைப்பாங்க, மனுஷங்களை வெட்டி என்னத்தை பண்ண முடியும்?